என்ன தீபா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறேன்.
ம் என்ன ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் இன்னைக்கு வந்து எறா எறா என்ன எறா என்ன பண்ண போறீங்க?
குழம்பு சாப்பிடு.
குழம்பா? ரொம்ப நாளா எறா குழம்பு பெண்டிங் ஆயினே இருக்குதுல்ல,
ஆ
எறா க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ
ம் என்ன இது குழம்பு மீன் குழம்புக்குன்னே உள்ள பாத்திரம் பொழுது மண்பானை சூப்பரா இருக்கு.
தீபி. ஆமாய்யா தீபி, இவ செய்யற வேலை பாருங்க. இவ்வளவு சோறாக்கணுமா அவளும் கூட இருந்து என் பொண்ணு.
யாரு அது? அடுப்பா அது?
ஆ
சூப்பரா இருக்கு. அதுக்கு அடுப்பு பத்த வைக்கணுமாமா? என்ன வச்சு இது உருளைக்கிழங்கு வச்சிருக்காண்ணா?
பத்த வச்சு அவளும் இற குழம்பு வைக்கணுமா?
ஆ நீ வைக்கணுமா குழம்பு? ஆ நீ அம்மாவோட நல்லா வைப்பியா நீ? ஆ பானை ரொம்ப சூடாகணுமா?
ஆமா, அப்பதான் அந்த பானை சூடு இல்லை.
ம் ம் பாத்திரம் சீக்கிரம் சூடாயிடும்ல.
ஆமா, பானை சீக்கிரமா சூடாகும்.
என்ன என்ன தீபா என்ன குழம்பு வைக்க போறோம்?
இற குழம்பு ஐயா,
எறா குழம்பா? ம் என்ன எறா குழம்பு மீன் குழம்பு மாதிரி தான் வைப்பீங்களா இல்லை எறா வேற எதனா மெத்தட் இருக்கா?
மீன் குழம்பு மாதிரி ஐயா.
மீன் குழம்பு மாதிரி தானா?
அவ கையில தூக்கி கொடுத்துட்டா எண்ணெய் சட்டின்னு சொல்லி சுடுது.
ம் கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு. என்ன கொச்சிட்டு இருக்குமா?
ஆ
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அடுப்பில் செய்றீங்களா, கேஸில் இல்லாமல் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். தீனி
அதுவும் மீன் குழம்பு எறா குழம்பு அந்த மாதிரிலாம் வந்து மண் சட்டி தான் வைப்பாங்க, நல்லா இருக்கும்.
குழம்பு நல்லா இருக்கும். நான் படுத்து மாறணும் போல இருக்கு.
இந்த வெங்காயம் போடும்போது சையன்னு ஒரு சவுண்ட் வரும் பாரு. இன்னைக்கு வந்து தீபா வந்து எறா குழம்பு வைக்க போறாங்க. ஏற்கனவே மீன் குழம்பு, வாத்துக்கறி, கருவாடு எல்லாம் வச்சுட்டாங்க. அது வந்து எறா குழம்பு வந்து இன்னைக்கு எப்படி எந்த அவங்க எந்த மெத்தடில் வைக்கிறான்னு பாருங்க. ஒரு அம்மா கமெண்ட் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாரு அப்படின்ட்டு.
ஆ
நான் சொல்றேன் அப்ப எந்த மாதிரின்ட்டு. ஃபுல்லா ஒரு குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை நீ செஞ்சு காமிக்கிற இல்லையா, அவங்க எல்லாம் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க கமெண்ட்ல. இந்த இது எப்ப இது அப்ப போடணும், இது இப்ப போடணும், இந்த மாதிரி போடுங்க, அந்த மாதிரி போடுங்க அப்படின்ட்டு.
அவங்க நிறைய இது சொல்லியிருப்பாங்க ஐயா.
ஆ
என்ன மஞ்சத்தூள் இது லவங்கப்பட்டை அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம் ஆமா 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 ஆமா.
நம்ம அந்த மாதிரி செஞ்சு பழக்கம் இல்லையே. அந்த மாதிரி செய்யறதுக்கு கூட நம்ம கிட்ட எதுவும் இல்லை.
ம் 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 ம்
குட்டுறதுக்கு, நசுங்கிறதுக்கு அது அந்த மாதிரி மிளகா பொடி, அந்த பொடி, இந்த பொடி நம்ம கிட்ட கிடையாது.
ம் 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 இல்லை.
சுத்தமான ஆச்சி மிளகாத்தூள், அப்புறமா வந்து இது இந்த புளி, அந்த மாதிரி.
ம் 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 ஒரு அடுப்பு ரெண்டு அடுப்பு ஆயிடுச்சா?
ஆ ஒரு அடுப்புக்கு ரெண்டு அடுப்பு ஆக்கிடுச்சு.
பாரு, யார் சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும்னு பாக்குறோம்.
போ. இவ பண்ற வேலைக்கு நான் நாள் அதான் அதான்
மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இறக்குழம்பு செய்கிறோம். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் செய்கிறத நீங்கள் நீங்கள் பாருங்க.
ஆ, இப்போ என்ன போட்டீங்க?
இது பூண்டு.
ம் நீங்க வந்து ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களை வந்து டிவிக்கு கூட போறாங்க, நல்லா செய்றீங்க, டிவி கூடுவாங்க.
ஆ சரி.
டிவியில் கூப்பிட்டாங்கனாக்கா நீங்க ஒவ்வொன்றா பேசிட்டே இது வந்து எண்ணெய் ஊத்திருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே செய்யணும்.
ஆ அப்படியா ஐயா?
ஆமா ஆமா, கூடிய விரைவில் உங்க சமையலை பார்த்துட்டு நீங்க டிவியில போய் சமைய சமைக்கணும்.
எப்பா அவ்வளோ பேர் நம்மளுக்கு வேண்டாம் ஐயா. நம்ம சமைக்கிறது நம்மளே தின்னுட்டு உக்காரலாம்.
ம் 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 ஆனா நீங்க எண்ணெய் அதிகமா சேர்த்துறீங்கன்றாங்க மக்கள் பாக்குறவங்க. தீபா எண்ணெய் அதிகமா ஊத்துறீங்கன்றாங்க. நீ எல்லாத்துக்குமே எண்ணெய் அதிகமா ஊத்தீங்களா இல்ல அந்த கறி குழம்பு மீன் குழம்பு தானா?
எல்லாத்துல நான் அதிகம் ஊற்றுவேன். ஏன்னா நம்மளுக்கு கொழுப்பு இல்லையா குண்டாவில்.
ம் ஓஹோ,
ஆனா அது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கனா கொஞ்சம் கொழுப்புனா கூட ஏறும்.
கூட ஏறும் அப்படின்னா உடம்புல வந்து அப்போ குண்டாகிறவங்க கொழுப்பு அதிகமாகுன்னு அர்த்தமா?
இரு உக்குளாதை என்ன உக்கள்ளு என்ன முக்கள்ளு
ஆமா, அது எண்ணெய் போ அவங்க எண்ணெய் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க.
ம் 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 ஆ, இப்பதான்
தக்காளி பச்சை மிளகா.
உக்குளிப்போ
தீபா வந்து கொஞ்சம் ப்ரொஃபஷனலா வந்திருக்காங்க. தக்காளி பச்சை மிளகாயா?
ஆமா,
அப்போ உங்களுக்கு எண்ணெய் அதிகமா சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. ஆ ம்
நம்ம எண்ணெய் சாப்பிட்ட ப பிரச்சனை கிடையாது. அதே குண்டா இருக்கிறவங்க பாருங்க, அவங்க தான் எண்ணெய் சேர்த்துக்க கூடாது.
ம் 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 ம்
இந்த மாதிரி இருக்கிறவங்க.
உண்டை இருக்கிறவங்க பார் எண்ணெயும் சேர்த்திக்க மாட்டாங்க, உப்பும் சேர்த்திக்க மாட்டாங்க, எதுவுமே
ம் ம்
ஆனா எங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்கன்னா,
சேர்த்து
ம்
உங்க எண்ணெய் உப்பு கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்காங்க, உப்பு அதிகமா சேர்த்தா கொஞ்சம் உப்பு நீர் ஏறும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? ம் ம் ம்
எண்ணெய் அதிகம் சேர்த்தா கொஞ்சம் கொழுப்பு
பாப்பது மேல் பச்சை
ம்
அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமா இருக்கும்,
சரி
ம் ம்
அப்போ உடம்பு ஏறும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது.
ம்
கரெக்டா எனக்கு உப்பு இருக்கணும், கரெக்டா எண்ணெய் இருக்கும்.
எண்ணெய் இருக்கணும்.
ஆமா,
ம் உப்பு உப்புக்கு என்ன பேரு உங்க உங்க பாஷையில?
மீட் மீட்டு.
மீட்டு. மீட்டுனா வந்து கறி, இறைச்சி இங்கிலீஷ்ல.
ஆ அப்படியா?
ஆமா, உப்புன்னு சொல்லுவாங்க.
எங்கத்துல உப்புன்னு சொல்லுவாங்க. அப்பதான் எண்ணெய்
தெலுங்குக்காரங்க ஒரு சேர்த்துருக்காங்க.
ம்
உருளைக்கிழங்கு
ம் சூப்பர்.
ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமா எனக்கு தமிழ்ல வராது.
வராதா? என்ன உங்க உங்க பாஷையில உங்க உங்க பாஷையில
உருளைக்கிழங்கு இல்ல உருளைக்கிழங்கு தான் சொல்லுவேன்.
உருளைக்கிழங்கு தானா? அதுக்கு இது பேர் வேற பேர் இல்லையா? ஏன்னா எறா குழம்புக்கு நீங்க எப்படி உருளைக்கிழங்கு போடுவீங்களா?
ஆ போட்டா
ஆ
ஆமா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஆமா
ஆ உருளைக்கிழங்கு சேர்த்துப்போம், இல்லை முருங்கைக்காய்
ஆ ம் ம்
முருங்காய் இருந்தா கூட நல்லா இருக்கும்.
ம் ம்
முருங்கைக்காய் சேர்த்துக்கோ, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோ.
மூடியுமே ஓ மூடியுமே வந்து மண் மண் பாத்திரமா? சூப்பர்.
அப்படியே சட்டிங்க வந்துடுது.
ம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான சமையல். மண் பாத்திரம், விறகடுப்பு, இந்த மாதிரி சாப்பிட்டுருந்தாங்க ஒரு காலத்துல. இப்போதான் கேஸ் அடுப்பு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் உடம்புக்கெல்லாம் பிரச்சனை காட்டுதுல்ல.
ஆமாயா.
ஆமா ஐயா, ஏன்னா கேஸ்ல செஞ்ச கூட ருசி இருக்க மாட்டேன்.
ம் ம் ம்
நம்ம அடுப்புல செஞ்சு வெறுல செய்யறது ருசி தனி.
ம் ம் அப்புறம் தீபா, கிறிஸ்மஸுக்கு எங்க போக போறீங்க? என்ன என்ன ப்ரோக்ராம் இருக்கா?
இல்லையா, நம்மளுக்கு எங்க போக மாட்டோம், இங்கே தான்.
ம் வீட்டிலே தான் வீட்டிலே தானா? ம் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸுக்கு ஏன்னா யாராச்சும் கிஃப்ட் பண்ணாங்களா?
நம்ம எங்க இல்லையா,
ம்
डब्बे को ठोकी नाको ये पानी पानी तेल बना के देते खमती पड़ू के भी नाका दी
பாப்பாக்கு லீவ் விட்றாங்களா? கிறிஸ்மஸ் லீவ் விட்டுருப்பாங்களா? இப்போ விட்டாங்களா?
பத்து நாள் லீவ் ஐயா.
லீவ் விட்டாங்களா? பத்து நாள் அப்போ அப்படியே.
ரெண்டு எனக்கு தான் நவுந்து
बस तोड़ के कड़ो ना के पड़ो पड़ो.
ஆ ஆ ஆ
வியாபாரத்துக்கு கூட போக முடியாது. இவ்வளோ விட்டு சரியா பார்க்க மாட்டேங்கிறாங்க. சண்டை சண்டை தான்.
ம் இப்போ எறா குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் என்ன வித்தியாசம்?
அதுல கொஞ்சம் இது போட மாட்டோம், உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், புளி.
என்னது? ம் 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 அவ்வளோதான். இதுக்கு வந்து அடிஷ்னலாக உருளைக்கிழங்கு போடுறீங்க.
ஆமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி கூட பூண்டு கூட போட மாட்டோம்.
ம் ம் என்ன போடுறீங்க?
ஆச்சி மிளகாத்தூள்.
ஆச்சி மிளகாத்தூள். ம்
உங்களுக்கு எல்லா மிளகாத்தூளோட இந்த ஆச்சி மிளகாத்தூள் ரொம்ப
ஆமாம், எல்லாரும் ஆச்சி மிளகாத்தூள் தான். உண்மையிலே ஆச்சி மிளகாத்தூள் கம்பெனி நல்லா இருக்குன்னா அது காரணம் நீ தான். அதுதான்.
ஏன்னா கொஞ்சம் காரம் இருக்க மாட்டேந்தையா, எவ்வளவு மிளகாத்தூள் போட்டாலும் காரம் இருக்காது.
ம்
கொஞ்சம் காரம் இருக்காதோ அதில்.
ம் ம்
எற குழம்பு
வந்துருவாரா?
போத்திக்கண்ண வர்றாரு வாசனை
எறா குழம்பு, எறா குழம்புப்பா.
பச்சடி, அவருக்கு கண்ணுல பச்சடியா.
ம்
இவங்க இவங்க பிரச்சனைல இவங்க இவங்க சண்டையில பருப்புலே போடணும்.
ம் ம்
பரவாயில்ல, இப்போ போட்ட என்ன வெந்துடும்.
ஆ
அப்படியே பச்சையை சாப்பிட்டா நல்லதையா, முடி வளரும்.
நல்லதுதான் கருவேப்பிலை. ம்
பி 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 வாடிய தூள் மென்டல் பிடிச்சிட்டு இருக்கிற.
நம்ம சூடு பிடிச்சா தானே சீக்கிரமே அள்ளி போட்டு சொல்லுது.
ம் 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 ம்
அவன் கேட்கறது தெரியுமா?
இங்க பண்ணு
எங்கே கேட்கற தெரியுமா? ரம்ஜாம் கேட்கறான்.
ரம்ஜான் வேணுமா?
ரம்ஜாம்
ஆ, ஏன் ரம்ஜான் பிரியாணி? ஆ
இல்ல, இங்க வளர்றாங்க இல்லையா, சர்க்குசு இந்த
அது மேலே மேலே ஒன்று ஓடு பண்ணி இருக்குது.
ஆ, ஆ.
பசங்க வளர்றது அந்த மாதிரி கேக்குற வளர்றதுக்கு.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ.
படமெல்லாம் வேண்டாமா, வயசுல படமெல்லாம் போன்லயே பாத்துக்கிறேன்.
ம் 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 ம்
படமெல்லாம் வேண்டாமா, நம்ம தியேட்டரே தேவையில்லை, நம்ம இங்க போலாம் ரம்ஜத்துக்கு.
ம்
ஏன்னா அங்கெல்லாம் நிறைய பசங்கெல்லாம்
எம்ஜிஎம்மா?
ஆ இங்கே பக்கம், ஆ இங்கே பக்கம்.
எம்ஜிஎம். ஓ, நீங்க ரம்ஜான் ரம்ஜான் கேட்டுச்சு எனக்கு. அங்க அங்க விளையாடுறதுலாம் நிறைய இருக்கும்.
ஆ
ஆ
ம் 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 ம்
அது அதுதான் கேக்குறேன். அங்க வேலை செய்யறதுக்கு
அங்கே இப்போ அந்த ரயில் பெட்டி நின்று இருக்குது.
ம்
அந்த ரயில் பெட்டி கொடுத்துடுவா போடாங்க, கொடுத்துடுவாங்களா?
ஆ குத்துற மாட்டாங்களே.
இவளுக்கு கேட்டு பாரு, எனக்கு அந்த பேரை வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடு, அந்த வண்டி வாங்கி கொடு, அந்த அந்த வண்டி வாங்கி கொடுத்து.
அந்த வண்டியை வாங்கி கொடுந்தா, ரயில் பெட்டியை வாங்கி கொடுந்தா
ஆ அவ எந்த மாதிரி அங்கே பிடிச்சா பார்.
ஏறா அந்த குழம்புக்கா? ம், நல்லா வாசனை வருது.
ஆ
சௌந்தர்யா குழம்பு வச்சு வாசனையே வரல. வாங்க, கரிச்சா மீன் போட்டு மீன் கொதிக்கும் போது தான் வாசனை வந்தது.
மீன் குழம்பாயா உங்க வீட்டுல?
மீன் குழம்பு. ஆமா ஆமா.
நான் கறி குழம்புன்னு சொன்னேன்.
ம், கறி குழம்பு தான் நான் சொன்னது. ஆனா அவங்க வந்து அதுக்குள்ள மீன் வாங்கிட்டாங்களாம். எறா எறா காமிங்க.
அதான் எறா. இதுல வந்து இது இருக்கும்
ம் ம் குடல் குடல்.
குடல் இப்படி.
ம் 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 ம்
இது எடுத்து நான் எடுத்துட்டேன்,
எடுத்துட்டீங்களா? ஆ ஆ ம் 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 கசப்பு கசப்பு.
எடுத்துருவேன். ஏன்னா அது போய் கசுப்பாரு அந்த மீன் அந்த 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 தண்ணி இருக்கு இல்லையா, கடல் மண்ணு, அதெல்லாம் கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்னு சி ஏற போட்டுமையா.
ஆமாம், குடல் கசப்பு. ம் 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 ஆ, போடுங்க போடுங்க. ஆனால் ரொம்ப ஈஸி இல்லை கறி குழம்பு மீன் குழம்புலாம். கொதிச்ச உடனே எடுத்து போட்ட வேண்டியதுதான்.
ஆனா என் பொண்ணு இருக்குதையா,
ம்
இண்டு இண்டுன்னு சொல்லிக்கினே இருப்பான். அது ஒண்ணு இல்லைன்னு தின்ன மாட்டான்.
ம் என்னது இண்டுனா?
இது
முட்டைக்கு இண்டு இண்டு
முட்டையா? இண்டா பேரு?
இண்டு இண்டு
ஆஹ் இண்டு இண்டு இண்டு.
ம்.
அது தின்னுவாகும்.
ம் ம் ம்
அது இருந்தாதான். ஏன்னா அது அது முட்டை இல்லாம சாப்பிடுவான்.
ம்
இல்ல என்ன அது மஞ்சக்கரு எடுத்துட்டு அது சாப்பிடுவான்.
ம் ம் ம்
எனக்கு குழம்பு காரமா இருந்துச்சுன்னா அந்த சோத்துல அந்த முட்டை போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவேன்.
ம் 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 முட்டை அவிச்ச முட்டையா? எப்போ எப்போ வச்சிங்க அது?
அவிச்சல பச்சையா வாங்கி வந்து
ஆ, இப்போ இது இது இதில் அவிக்கிறீங்களா? அப்படியா?
வேற குழம்பு தானே செய்யறோம்.
ஆ ஆ
அதெல்லாம் செய்யும்போது அதுக்கு மூடிடுவோம்ல, அது வேக்கொட்டில் வெந்துடும்.
ஆ வெந்துடும். அதுக்கப்புறம் துரிச்சிக்கிங்களா?
கொடுப்பு தவி கொஞ்சம் கரகு கொஞ்சம்
முட்டை கடையில் வாங்கினா கோழி போட்டதா?
இல்லை இல்லை கடையில் எல்லாம் கோழி வந்து ஆவத்துல உட்காந்து
கோழி கோழி இருக்கா? ஆ
ஆவத்துல உக்காந்து அது வந்து ஆவத்துல உக்காந்துச்சு.
ம் ம்
அது ஆவத்துல உக்காந்துச்சுன்னா எடுக்க மாட்டோம்.
ம் ம் ம்
ஐದು
எறா வெந்திருக்கா? பாதி பாதி வெந்திருக்குல்ல?
ஆ
ம்.
வெந்துச்சுன்னா இப்படி ஆயிடும். இல்லை
இதெல்லாம் வெள்ளையாயிடும்.
அச்சோ அந்த குழம்பு கூட ஆயிடுச்சு. இந்த குழம்பு பண்ண முடியும்.
கம்மியாக இருக்கா?
சாப்பாட்டுல கரெக்டாக இருக்கும்.
எறா எங்கே கிடைக்குமா உங்களுக்கு? இங்கே விற்கிறாங்களா?
கண்டிக்கு போவோம்.
கண்டிக்கு போகணுமா?
ஆமா, மெலிசா கொடுப்பாங்க, சின்ன சின்ன சா.
சின்ன சின்ன சின்னதா. ஆ ஆ.
ஆனா என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா யாரா.
இது ம் எறா பிடிக்குமா? இது நான் கேளம்பாக்கத்துலேயே வாங்கிட்டேன். கேளம்பாக்கத்துலேயே வாங்கினேன்.
ஏன்னா முள் இல்லையா இது, அது அப்படியே அப்படியே
ம். இந்த எறா எவ்வளோ? ஆ ஆ ஆ ஆ
புளி ஊத்துறேன்.
ம்.
காத்து காத்து அம்மா அம்மா காத்து அம்மா.
இப்போ இந்த சாப்பாடு, இந்த குழம்பு வந்து உங்களுக்கு, பாப்பாக்கு, பெரியப்பா பெரியம்மா
ஆ ஆ அவ்வளோ பேருக்கு வரணும் இல்லை.
வரணும். ஆமாம்.
ஒருத்தர் குழம்பு தின்றவர் ஒருத்தர் இருக்கிறாரு. நானும் அவர் ரெண்டு பேர்த்த குழம்பு தின்னுவோம்.
ஆ ம்.
ஏன் நானும் விடமாட்டேன். எவ்வளவு குழம்பு இருந்தாலும் ஊத்தி ஊத்தி சாப்பாடு கொல கொலன்னு இருக்கணும். அப்படி இருந்தா தான் தொண்டையில ஏறும்.
இறங்கும். ஆ ஆ
அதே மாதிரி அவர் ஒருத்தர் இருக்கிறார், கொல கொல இருந்தா தான் தின்னுவாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா எப்படி இருந்தாலும் சாப்பாடு எப்படி இருந்தாலும் சாப்பிடுவார்.
ம் ம்
அதெல்லாம் பார்க்க மாட்டேன். எப்படி இருந்தாலும் உப்பு இல்லாலும் சரி உப்பு போட்டு சாப்பிடுவேன்.
ம்
காரம் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் தின்னுவார்.
சாப்பிடுவார்.
மாசம் இல்லை, ஏப்ரல் மாசமும் ஏப்ரல் மாசம்தான் வரும்.
எல்லா பேருக்கும் வந்துருச்சு, நம்மளுக்கு மட்டும் வரல.
ம்
இந்த தெருவுல எல்லா பேருக்கும் வந்து.
ம் என்ன தீபா முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிச்சு ஐயா.
ஓகே, எல்லாரும் கூப்பிடுங்க.
எற குழம்பு ரெடி.
ம்
எல்லா பேரும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ம் எல்லா பேரும் வர்றதுக்குள்ள அது காலி ஆயிடும்.
நானு எல்லா அப்படிதான் மீன் குழம்புக்கு எல்லா பேர் வாங்க, காத்து குழம்புக்கு எல்லா பேர் வாங்க.
வாங்க, வாத்து குழம்புக்கு எல்லா பேரும் வாங்க, கருவாடு குழம்புக்கு எல்லாரும் பேரும் வாங்க.
ஆனா யாரும் வந்து மாட்டாங்க.
யாரும் வந்து பாடு இல்லை. ஆ நீங்க சொல்றது செய்யறதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த டேட்ல மீன் குழம்பு செய்ய போறோம், எறா குழம்பு செய்ய போறோம்னா வருவாங்க.
ஆமா, யாரும் வந்து
நீ செஞ்சு முடிச்சிட்டு அப்புறம் வாங்கினா எப்படி வருவாங்க?
ஐயா நீங்களும் அப்படியே டக்குன்னு வந்து வாங்கி வந்து செய்யுங்கன்னு சொன்னானே எல்லா பேருக்கு எப்படி கூப்பிடுறது?
ஒரு ஒரு நாளைக்கு பிளான் பண்ணி வர சொல்லிடலாம்.
ஆ
ஓகே, நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
சூப்பரா இருக்கு குழம்பு.